வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டு செடி கத்திரிக்காய் செடியிலேருந்து ஒரு 3 காய் பறிச்சிருக்கிறோம் சாம்பாருக்கு. ஒரு காய் மட்டும் விதைக்காக விட்டுருக்கு. வைமா, இந்த 3 காய் இருக்குது. பூக்களும் கொஞ்சம் பறிச்சிட்ருக்குறோம். இது வந்து நாளை வெள்ளிக்கிழமை சாம்பாருக்காக பறிச்சிட்ருக்குறாங்க. செடி வந்து ரோஸ் செடியிலையும் நிறையா பூ எடுத்துருக்கு. அதே மாதிரி பன்னீர் செடி, பன்னீர் ரோஸ்லேயும் பார்த்திங்கன்னா எவ்வளோ பூ, நிறையா பூ எடுத்துருக்கு. நிறையா பூ வந்து பூ எடுத்துருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது பூ பார்க்குறம்போது. இதில் கொஞ்சம் சாம்பாருக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு 4-5 முருங்கைக்காய் வந்து மாடி மேலே போய் பறிக்கலான்ட்டு இருக்கிறேன். வாங்க போகலாம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பூவும் பிஞ்சுமா இருக்குது. மார்கழி மாதத்தில் சரியாக காய் காய்க்காது. அதனால் வந்து 1-2 சாம்பாருக்கு மட்டும் எங்கள் வீட்டு அளவுக்கு கரெக்டாக இருக்குது. வேறு எங்கம்மா காய் இருக்கும் பாரு. அங்கே இருக்கு பாரு, அந்த செடியில்.
நீட்டி விட்ருவோம் அப்படியா? கோடிமடி.
பார்த்து பெரியம்மா எட்டுமா, தூரமாக இருக்குது. இது நாட்டுக்காய் மரம், அதனால உயரமாக நல்லா வளருது. கொண்டாம்மா, நான் பறிக்கிறேன்.
இது எடுப்புல, இது எடு, அவ பறி போடுங்கட்டு.
மேலே முருங்கைக்காய் ஒரு 4-5 காய் பறிச்சுட்டு வந்தாச்சு. கீழேயும் கொஞ்சம் காய் இருக்குது. இருந்து கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு 15-20 காய்க்கு மேலே கிடச்சிருக்கு முருங்கைக்காய். இந்த மாதிரி மேலேருந்து பறிக்கிற போது இந்த மாதிரி உடஞ்சிருது சில காய் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒன்றுமே பண்ண முடிய மாட்டேது. மேலேருந்து நான் செடிக்காயாக இருந்தால் கீழே இந்த மாதிரி உடையாது. நாட்டுக்காயிலேருந்து நம்ம மேலே உயரத்துலேருந்து பறிக்கிற போது இந்த மாதிரி ஒரு சில காய்கள் வந்து உடஞ்சி உடஞ்சி போயிடுது. பீக்கங்காவும் அதே மாதிரி இந்த வாரத்தில் வந்து நம்மளுக்கு ஒரு 10 காய்க்கு மேலே கிடச்சிருக்கு. இதுலேருந்து ஒரு 2 காய் மட்டும் எனக்கு சாம்பாருக்கு நான் எடுத்துக்கிறேன். எங்கள் வீட்டு செடியிலேருந்து கிடச்ச பூவு இது. இந்த கனகாமரமும் இதுவும் டெய்லி கிடைக்கும். பன்னீர் ரோஸும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒரு அதிகமாக கிடைக்கும். ஒவ்வொரு நாள் 2 பூ 3 பூ கிடைக்கும். இந்த ரோஸ் இது வந்து அப்பப்போ வந்து கிடைக்கும். இந்த பிங்க் கலர் வந்துட்டு வீட்டு தோட்டத்துலேருந்து பறித்த முருங்கைக்காய், பீக்கங்காய், கத்திரிக்காய், தக்காளி இதை போட்டு சாம்பார் வைக்கலாம் வாங்க. காய் கட் பண்ணியாச்சு. பீக்கங்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் மூணையும் போட்டு நம்ம சாம்பார் வைக்கலாம். இது சட்டியில் தான் வேக வைக்கிறோம். என்ன ரீசனுன்னா குக்கரில் வேக வைக்கிறது டேஸ்ட்டு வந்து வரமாட்டேங்குது. சட்டியில் வேக வைக்கிறது வந்து நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. அதனால் கழுவி வச்ச துவரம் பருப்பையும் நம்ம அந்த சட்டியிலே போட்டு ஃபஸ்ட்டு நான் வேக வச்சுக்கிறேன்.
அது கூட கட் பண்ணி வச்ச தக்காளி 4 சேர்த்துக்கிறேன். இது ரெண்டும் நல்லா வெந்த பிறகு பருப்பு கட்டையில் வந்து நான் கடைஞ்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் காய்கறி போடுறேன். இந்த மாதிரி பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஒரே அந்த சாம்பாருக்குள்ளே ஒரு பச்சை மிளகா சேர்க்குறம்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா வெந்த பிறகு வந்து மத்தை வச்சு நல்லா கடைஞ்சி விட்றோம். காய்கறிகள் எல்லாத்தையும் போட்டு இதுக்குள்ளே வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன் சாம்பாரோட. அப்புறம் வந்து எங்கள் வீட்டில் ரெடி பண்ண வச்ச மசால் பொடி தான் நான் போடுறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வாசனைக்கு. புளி வந்து கொஞ்சம் இல்லை, நான் நல்லா குழம்பு வந்து அந்த சாம்பார் வந்து நல்லா வந்து காயெல்லாம் வெந்த பிறகு புளி ஊற்றுவேன். சாம்பார் வந்து கொதிச்சிருச்சு. கொதித்த பிறகு தான் புளி தண்ணி ஊற்றணும். நான் கொஞ்சமாக வந்து தேவையான அளவு புளி தண்ணி ஊற்றிருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டிருக்கிறேன். ரொம்ப அதிகமாக வந்து புளி தண்ணி ஊற்றினாலும் புளிப்பாயிரும். ஏற்கனவே நம்ம 4 தக்காளி நான் யூஸ் பண்ணி வச்சுருக்கிறேன் கட் பண்ணதை. சாம்பார் நல்லா காஞ்சிருச்சு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அப்புறம் கடுகு வந்து நல்லா வெடித்த பிறகு வந்து கொத்தமல்லி போடுறதா இருந்தால் போடலாம். நான் கருவேப்பிலை மட்டும் தான் போடுறேன். கருவேப்பிலை வந்து நம்ம தாளித்து வச்ச கருவேப்பிலை கடுகு வந்து போட்டாச்சு. சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு ரெடியான பிறகு வந்து நம்ம சாப்பிட்லாம் வாங்க. காய் போட்டு பண்ணனால சாம்பார் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். அதோட காயோட வச்சு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எங்கள் சேனலை அப்படியே மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.